தொண்ணூறுகளில் ஞாயிற்றுக்கிழமை – அம்மா அப்பாவின் ஒரு நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஞாயிற்றுக்கிழமை என்றால் ஒரு சாதாரணம், ஆனால் சந்தோஷம் நிறைந்த நாள். காலை அப்பா சீக்கிரம் எழுந்து வீட்டு முன் தண்ணீர் தெளித்து பால் வாங்கி வருவார். அம்மா சமையலறையில் சாம்பார், ரசம், பொரியல் அன்போடு சமைப்பார். மதியம் முன் அம்மா வீடு சுத்தம் செய்வார். அப்பா குழந்தைகளுக்கு புத்தகம், நோட்டு பார்க்க உதவுவார். மதியம் அனைவரும் ஒன்றாக உட்கார்ந்து சாப்பாடு சாப்பிடுவார்கள். அதுதான் அந்த நாளின் பெரிய மகிழ்ச்சி. மாலை அப்பா சைக்கிளில் காய்கறி வாங்குவார். அம்மா வீட்டு முன் பிள்ளைகளுடன் பேசுவார். இரவு டிவியில் ஒரு படம் அல்லது பாட்டி சொல்லும் கதை. எளிமையான நாளுக்கு அழகான முடிவு.